ரஜினிசம் பிப்டி தலைவர் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது. அண்ட் இந்த ஐம்பதாவது வருஷத்துல தன்னுடைய இருபத்தைந்தாவது படமான படையப்பா தியேட்டர்ல கிராண்டா தலைவர் பர்த்டே அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த படத்தை எடுக்கிறதுக்கான மெயின் இன்ஸ்பிரேஷனே கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் தான். பொன்னியின் செல்வன்ல வர நந்தினி கேரக்டர் தான் இந்த படத்துல வர நீலாம்பரி கேரக்டருக்கான இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு ரஜினி அவர்களே ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தலைவரை கூப்பிட்டு பாராட்டாதவங்க யாருமே இல்ல. மக்கள் மத்தியிலயும் சரி, இண்டஸ்ட்ரி மத்தியிலயும் சரி, எல்லாருமே பயங்கரமா பாராட்டினாங்கன்னே சொல்லலாம். படையப்பா படத்தை எழுதியது யாருன்னு பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் தான். அண்ட் இந்த படத்தோட திரைக்கதை அண்ட் இயக்கம் யார் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். தலைவர் தன்னுடைய இத்தனை வருஷ திரையுலக வாழ்க்கையில படையப்பா படம் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு கிடைச்ச ஒரு கிரேசியான ஃபேன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே கிடைச்சது இல்ல அப்படின்னு சொன்னாரு. லிட்டரலி தியேட்டருக்கு படம் பார்க்க வந்தவங்க எல்லாருமே கேட்டு மேல ஏறி குதிச்சு, அதுவும் எஸ்பெஷலி பெண் ரசிகர்கள் தியேட்டர் கேட்டு மேல ஏறி குதிச்சு படம் பார்க்க வந்ததாகவும் சொன்னாரு. அதே மாதிரி தலைவர் இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸோ இல்ல சேட்டலைட் டிவி சேனல் ரைட்ஸோ யாருக்குமே கொடுக்கல. அண்ட் கொடுக்காததுக்கு ஒரே காரணம் இந்த படத்தை பிரம்மாண்டமா தியேட்டர்ல பார்க்கணும். அண்ட் தியேட்டர்ல பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவே நான் இத்தனை வருஷம் யாருக்குமே இந்த ரைட்ஸோ கொடுக்கல அப்படின்னு சொன்னாரு. அண்ட் கிளைமேக்ஸ்ல நீலாம்பரி அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் நான் வந்து உன்னை பழி வாங்குவேன் படையப்பான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக நம்ம ஏன் படையப்பா டூ எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படையப்பா டூக்கு பயங்கரமா ஸ்கிரிப்ட் டிஸ்கசிங் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு டைட்டில் நீலாம்பரின்னு பேர் வைக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. சோ ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எல்லாமே ஓகே ஆனதுக்கு அப்புறம் படையப்பா டூ பயங்கரமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும். அண்ட் ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய திருவிழாவா அமையணும்னு தலைவர் சொல்லியிருக்காரு. சோ உங்களுக்கு படையப்பா படம் எவ்வளவு பிடிக்கும்? இந்த படத்தை நீங்க ரீ ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல பாப்பீங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.